லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். இந்த கண்ணியன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, Soundharya வந்து எப்படியாவது கேம் விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி Soundharya பா கை விடுறதுக்கு வந்து ஒரு ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டையை வந்து இப்படி பிடிச்சி இப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே Soundharya என்ன பண்ணுறாங்க, அப்படியே வந்து கீழே விழுந்துடுறாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறான்னா அந்த கண்ணியன் அப்படிங்கிறவன் Soundharya எப்படியாவது அந்த கேம் விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டான். அவன் என்ன சதி திட்டம் போட்டான் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆக்சுவலாக Bigg Boss என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு ட்ரம்மை வந்து தலை அதுக்கப்புறம் ரெண்டு கை விடுற மாதிரி வந்து விட்டுட்டு நடுவில் வந்து அவங்களுடைய படத்தை வந்து இருக்கும். அந்த படத்தை வந்து எடுத்து பிரிதொருவர் வந்து வெளியே தூக்கி போட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்குங்க. இந்த டாஸ்க் ஆரம்பித்து முதல் நிமிஷத்துலேருந்தே அந்த கண்ணியம்பை என்ன பண்ணுறான்னா Soundharya வந்து டார்கெட் பண்ணிட்டே இருக்கான். அத்தனை பேர் வந்து விளையாண்டுருக்காங்க. அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணாத கண்ணி என்ன பண்ணுறான் அப்படின்னா Soundharya வந்து டார்கெட் பண்ணி Soundharya பின்னாடியே ஓடிட்டு இருக்கான். Soundharya டே டே நான் ஜெயிக்கிறேன்டா, நான் வந்து வின் பண்ணடா அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறது வந்து க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இணையத்தில் ஃபுல்லாக போட்டிருந்தா கூட இவன் என்ன பண்ணுறா அப்படின்னா Soundharya வந்து டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு நிமிஷம் Soundharya போராடுறாங்க. முதல் நிமிஷத்துலேருந்து ஏழாம் நிமிஷம் வரையும் Soundharya அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது. இந்த படத்தை பாருங்கள். ஆனாலும் கூட அவன் என்ன பண்ணுறான்னா Soundharya வந்து நிறைய இடத்துல Soundharya கை வைக்கிற கை இருக்கிற அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை பிடிச்சி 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 இழுக்கிறான். நிறையா வாட்டி அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தீபக்கும் சேர்ந்துக்கிறாப்புல, கண்ணியை மட்டும் அட்டாக் பண்ணால் அதுக்கப்புறம் தீபக்கும் சேர்ந்துக்கிறாப்புல. அதுலேயும் Soundharya மீறி வந்தாங்க அப்படின்னா அடுத்து வந்து விஷால் வந்துடுறான். இப்படி எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணி ஒரு கட்டத்துக்கு ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கண்ணியனை வந்து Soundharya ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு Soundharyaவுடைய அந்த இதை வந்து பிடிச்சிட்றான். அந்த ஓட்டையில் கையை வச்சு வந்து நிப்பாட்டிடுறான். Soundharya வந்து முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டு ஒரு தடவை அதே மாதிரி கையை பிடிச்சிருந்தப்ப இந்த மாதிரி வந்து குத்தி அவங்க வந்து மீண்டு வந்தாங்க. திருப்பி அவன் அதே மாதிரி பண்ணி என்ன பண்ணிட்டான், அப்படி பிடிச்சி இப்படி இழுத்து விட்டனால பாவம் Soundharya வந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே வந்து விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்துருக்காம இந்த கண்ணியன் என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம Soundharya எல்லாரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு வந்து அவுட் ஆக்கிட்டு அவங்கள வந்து வெளியே தேடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியம்ப என்னென்னா Soundharya வந்து எப்படியாவது தோக்கணும், Soundharya எப்படியாவது இந்த டாஸ்க் விட்டு வெளியே ஏற்றணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு Soundharya உழுக்காட்டிட்டு ஒரு ஒன்றா நம்பர் திருட்டு பையன் மாதிரி திருட்டு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப கேவலமாக இருக்குது. Soundharya இந்த டாஸ்கில் வந்து வெளியேறிட்டாங்க. சோகந்தான் இருந்தாலும் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டாக போட்டாங்க. இந்த மாதிரி எச்சையெல்லாம் டார்கெட் பண்ணும்போது எப்படி தாங்க கேம் விளையாடுறது, கேவலமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.